இன்றைய மத்திய கிழக்கு செய்தி தொகுப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். தொடர்ந்து பதட்டமும் அரசியல் நகர்வுகளும் நிறைந்திருக்கும் மத்திய கிழக்கில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளன. அமைதிக்கான முயற்சிகள் ஒருபுறம், மோதல்கள் மற்றும் அரசியல் சவால்கள் மறுபுறம் என கள நிலவரங்கள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் நாம் ஒவ்வொருவரும் இப்பிராந்தியத்தின் நிகழ்வுகளை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியம் என்ற வகையில் இன்றைய செய்தி தொகுப்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த அனைத்து முக்கிய நிகழ்வுகளையும் விரிவாக பார்க்கலாம். கவனிக்கத்தக்க தலைப்பு செய்திகளாக காசாவில் ஐநாவின் மனிதாபிமான உதவி, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான மோதலுக்கு பிறகு காசா பகுதிக்கு அவசரமாக தேவைப்படும் மருத்துவ பொருட்கள் மற்றும் உதவிப் பொருட்களை ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக சுகாதார அமைப்பு இணைந்து அனுப்பி வைத்துள்ளன. குறிப்பாக கான்யூனுஸ் பகுதியில் உள்ள அல் நாசர் மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சை பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உணவு விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த உதவி போரினால் பாதிக்கப்பட்ட பல ஆயிரம் மக்களுக்கு தற்காலிக ஆறுதல் அளித்துள்ளது. ஈரானின் எண்ணெய் உற்பத்தி அதிகரிப்பு. அமெரிக்காவின் கடுமையான பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் ஈரான் தனது எண்ணெய் உற்பத்தியை மேலும் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டின் பெட்ரோலியத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. எண்ணெய் உற்பத்தியை ஒரு நாளைக்கு மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் பீப்பாய்களாக உயர்த்துவதே தங்களது இலக்கு எனவும் உலக சந்தையில் தங்களது பங்கை உறுதிப்படுத்துவோம் எனவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இது உலகளாவிய எரிபொருள் விலைகளின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். சவுதி அரேபியாவின் புதிய பொருளாதார சீர்திருத்தங்கள். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் விஷன் இரண்டாயிரத்தி முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக பல புதிய பொருளாதார சீர்திருத்தங்களை அறிவித்துள்ளார். இந்த சீர்திருத்தங்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான புதிய வரிச் சலுகைகள், சுற்றுலாத்துறை மேம்படுத்துவதற்கான புதிய சட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் அதிக முதலீடு ஆகியவை அடங்கும். இந்த நடவடிக்கைகள் சவுதி அரேபியாவை எண்ணெய் வருவாயை சாராத ஒரு பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிரியாவின் மோதல்கள். சிரியாவின் வடக்கு பகுதியில் குறிப்பாக அலெப்போ மாகாணத்தில் சிரிய அரசு படைகளுக்கும் பல்வேறு கிளர்ச்சி குழுக்களுக்கும் இடையே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மீண்டும் கடுமையான மோதல்கள் வெடித்துள்ளன. இந்த மோதல்களில் பல பொதுமக்கள் உயிரிழந்திருப்பதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. துருக்கியின் எல்லையை ஒட்டியுள்ள இந்த பகுதியில் பதட்டம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து அச்சம் அதிகரித்துள்ளது.
ஈராக்கின் அரசியல் ஸ்திரமின்மை. ஈராக்கில் புதிய அரசாங்கம் அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நீடிப்பதால் அரசியல் ஸ்திரமின்மை தொடர்ந்து நிலவி வருகின்றது. கடந்த வார இறுதியில் நடந்த வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகளும் மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. இருப்பினும் புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதில் தொடர்ந்து கருத்து வேறுபாடுகள் நீடிப்பதால் இந்நாட்டில் எதிர்காலம் குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. துருக்கி சிரிய எல்லையில் ரோந்து பணி. துருக்கி படைகள் சிரியாவின் வடக்கு பகுதியில் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. சிரியாவின் உள்ள குர்திஸ் போராளி குழுக்களுக்கும் செயற்பாடுகளை கண்காணிப்பதே இதன் நோக்கம் என துருக்கி தெரிவித்துள்ளது. இது அப்பிராந்தியத்தில் ஏற்கனவே நிலவும் பதட்டத்தை மேலும் அதிகரிக்கும் என சர்வதேச ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். பின்னணி செய்திகள் மற்றும் ஆழமான பார்வைகளாக காசா நிவாரண பணிகள். காசாவில் மனிதாபிமான உதவிகள் சென்றடைந்தாலும் அவை தேவைக்கு போதுமானதாக இல்லை என ஐநா அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சுத்தமான குடிநீர், உணவு மற்றும் அத்தியாவசிய மருந்துகளுக்கு இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தவித்து வருகின்றார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டுமே நிவாரண பணிகளை முழுமையாக மேற்கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். ஈரானின் பொருளாதார சவால்கள். ஈரான் தனது எண்ணெய் உற்பத்தியை அதிகரிப்பதாக அறிவித்தாலும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகள் அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சவாலாக உள்ளன. இதனால் உள்நாட்டில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதுடன் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் உயர்ந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடும் என அச்சம் நிலவுகின்றது. சவுதியின் தொலைநோக்கு திட்டம். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் விஷன் இரண்டாயிரத்தி முப்பது திட்டம் சவுதி அரேபியாவை ஒரு நவீன தாராளமயமான நாடாக மாற்றும் நோக்கத்தை கொண்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய விசா நடைமுறைகள், பொழுதுபோக்கு மையங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளை உருவாக்குவது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த மாற்றங்கள் இந்த பிராந்தியத்தின் பொருளாதார வரைபடத்தை மாற்றியமைக்கும் திறன் கொண்டவை. இறுதியாக இந்த செய்திகளை தொகுக்கும் போது மத்திய கிழக்கின் சிக்கல்கள் எவ்வளவு ஆழமானவை என்பதை நாம் உணர்கின்றோம். போர்கள், அரசியல் ஸ்திரமின்மை, பொருளாதார சவால்கள் என பல பிரச்சினைகளை அங்கு ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துள்ளன. இந்த சூழலில் மனிதாபிமான உதவிகள் ஒரு தற்காலிக ஆறுதலை மட்டுமே அளிக்கின்றன. ஆனால் நீண்ட கால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான உண்மையான தீர்வுகள் அரசியல் தலைவர்களின் கைகளிலும் சர்வதேச சமூகத்தின் பொறுப்பிலும் தான் இருக்கின்றன. இப்பிராந்தியத்தின் அமைதி மலருமா அல்லது பதட்டம் தொடருமா என்ற கேள்வி நாம் ஒவ்வொருவர் மனதிலும் எழுகின்றது. இந்த செய்திகளின் பின்னணியில் நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும். அமைதி என்பது வெறுமனே பேச்சில் மட்டுமல்ல, செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். நாளைக்கான விடியல் அமைதியை நோக்கி ஒரு புதிய அடியை எடுத்து வைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.